வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல நல்ல டேஸ்டியான உள்ளி தீயல் பண்ண போறோம். இது ஒரு கேரளா டிஷ். என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நான் இதை கத்துக்கிட்டேன். பார்த்தாலே வந்து வாயில ஜலம் ஒரு அளவுக்கு அவ்வளோ நல்லா வாசனையாகவும் நல்ல டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே நேரம் குவிக்காவும் பண்ணிடலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். தயிர் சாதம் தொட்டுக்கிறதுக்கும் சூப்பரா இருக்கும். இந்த உள்ளி தீயல் வந்து சின்ன வெங்காயத்துல பண்ணுவோம். அந்த உரிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி குழம்பு வந்து ரொம்ப சீக்கிரம் ஆயிடும். இந்த உள்ளி தீயல் வந்து கேரளால ஃபுல்லா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் வறுக்கிறதுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெயில தான் நான் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா டேஸ்டியான இந்த உள்ளி தீயல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உள்ளி தீயல் பண்றதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வெங்காயத்தை உரிச்சு ஒரு கப்பில் எடுத்துட்டு இருக்கேன். தனியா ஒரு பத்து வெங்காயத்தை உரிச்சு இதை வந்து நம்ம பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மூடி தேங்காய் இதை நம்ம துருவி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துட்டு இருக்கேன். இதை நம்ம ஊற வச்சுக்கணும். ஸ்டவ்ல கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். தேங்காய் எண்ணெயா இருந்தா நல்லா வாசனையா இருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். தேங்காய் இந்த மாதிரி லைட்டா அந்த பிங்க் கலர்ல வறுபட்டதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி, நாலு வந்து காரமா இருக்கிற மிளகாயும் ரெண்டு வந்து காஷ்மீரி சில்லியும் சேர்த்துப்போம். காஷ்மீரி சில்லி சேர்க்கும் போது இந்த குழம்போட கலர் வந்து நல்லா பிரைட்டா இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த தேங்காய் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள இந்த மிளகா, மல்லி, மிளகு எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுடும். பாருங்க, தேங்காய் நல்லா செவந்து வந்தாச்சு, மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துப்போம். ஸ்டவ்ல அதே கடாய் வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக ஒரிஜினல் ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கல, நல்லெண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம உரிச்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். நல்ல ஒரு மணம் வந்து கலர் மாறி வரும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பாருங்க நல்லா செவந்து வந்தாச்சு. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சூடா ஆறியாச்சு. இந்த ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துப்போம். புளி தண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு. நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது பாருங்க நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துருவோம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேற சர்விங் பவுலுக்கு நம்ம மாத்திப்போம். இப்போ நம்ம குழம்புக்கு தாளிச்சிடலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடிச்சதும் பொடியா கட் பண்ணிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கணும். வெங்காயம் பாருங்க நல்லா செவக்க வறுத்தாச்சு. நம்ம தாளிச்சதை இந்த குழம்புல சேர்த்துருவோம். டேஸ்டியான உள்ளி தீயல் சர்விங்க்கு ரெடி. இந்த உள்ளி தீயல் நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். சூடான சாதத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். குழம்பு பாருங்க அப்படியே சாந்து மாதிரி திக்கா இருக்கு. இது கொஞ்சமா சாதத்துல விட்டு பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இந்த வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு கறியோட இந்த உள்ளி தீயல் சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையா இருக்குங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த வெங்காயத்தை வந்து நம்ம ரெண்டு விதமா போட்டிருக்கோம். ஒண்ணு ஓரளவுக்கு லேசா அந்த பிங்க் கலர்ல வறுத்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது நல்லா செவக்க வறுத்து போட்டிருக்கோம். ரெண்டோட ஃபிளேவரும் வந்து நல்லா டிஃப்ரென்ஸா தெரியுது. நம்ம குழம்புக்கு வந்து வறுத்தோம் இல்லையா தேங்காய், அதெல்லாம் அதோட வாசனையும் வந்து சூப்பரா இருக்கு. கன்சிஸ்டன்சி வந்து அருமையா இருக்கு. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. போதும்னே தோணாது, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். எல்லாமே நல்லா வறுத்து நம்ம பண்ணிருக்கிறதுனால இந்த குழம்பு ஃப்ரிட்ஜில் வைக்காமையே நாலு நாள் ஆனாலும் சூப்பரா இருக்கும், கெட்டே போகாது. நம்ம வடை, அப்பளம், வத்தல், சிப்ஸ் இதெல்லாம் தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். இல்ல உருளைக்கிழங்கு ரோஸ்ட், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் இந்த மாதிரி ரோஸ்டோட சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு எக்ஸலண்டா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த உருளி தீயல் இதே அளவுகளோட நீங்க பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.